Welcome to Kumari Thendal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப ஈஸியான தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய், இது கூட மூணு பச்சை மிளகாய், அப்புறமா கொஞ்சமாக சீரகம், மூணு பல் பூண்டு, அப்புறமா நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம், இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த நிலக்கடலை, அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, இவ்வளவும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு உங்களுக்கு சட்னி எந்த அளவுக்கு கிரேவியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்து உப்பும் இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது தாளிப்பு கொடுக்கறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, அப்புறம் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகா இவ்வளோ சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தாளிப்பை இந்த சட்னியில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நம்ம Kumari Thendal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.